திருப்பாவை பாசுரம் இருபத்தி மூன்று. மாரி மலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூரி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப்பு வண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுல இந்த மழை காலத்துல சிங்கம் வேட்டையாடாம குகையில தான் இருக்கும். அது பெருமை மிக்கது. அப்படிப்பட்ட சிங்கம் மழை முடிஞ்சிருச்சு, கண் விழிக்குது, கண்ணில் அப்படியே நெருப்பு பொறி பறக்குது, நான்கு பக்கம் உடம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது அப்படியே நடமாடி மயிரை சிலுக்குது, அப்படியே கர்ஜனிக்குது, அப்புறமா வெளியில கிளம்புது. அது போல கருமை நிறைத்த உடைய கண்ணனே, நீ என்ன பண்ணு, வீர நடை போட்டு உன் கோயிலேருந்து வெளியே வந்து இங்க வந்து அருள் செய். இந்த சிங்காசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக வந்தோம் என்பதை கேட்டு அறிந்து எங்களது கோரிக்கையை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டும். அதாவது நீ சிங்கம் மாதிரி புறப்பட்டு வா, வீர நடை போட்டு வா, நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு கேளு, அதை நிறைவேற்றி கொடுத்துரு. அதாவது கண்ணனுக்கு ஆப்ஷனே கிடையாது, நாங்கள் வந்த கோரிக்கை என்னன்னு கேட்டு நீ நிறைவேற்றி கொடுக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பள்ளியெழுச்சி பதிகம் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகல் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பதிகத்துல பொழுது விடிஞ்சதை இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்றாங்க. குயில்கள் கூவுது, கோழிகள் கூவுது, பறவைகள் சலசலன்னு பறக்குது, சங்கு ஒலிக்குது, விண்மீன்கள் மறைஞ்சிடுச்சு, சூரியனோட ஒளி மேலே வந்துடுச்சு. நீங்க உங்களுடைய செறிந்த கழல் அணிந்த இரு திருவடிகளையும் எங்களுக்கு காட்டுங்கள், உங்கள் திருவடி தரிசனத்தை எங்களுக்கு காட்டுங்கள். திருப்பெருந்துறையில் நீங்கள் வீற்றிருக்கிறீர்கள், யாராலும் அறிய முடியாத நீங்கள் அடியவர்களாகிய எங்களுக்கு மிக மிக எளிமையான வழியில் எளிமையான முறையில் எங்களுக்கு காட்சி தருபவர். எனவே நீங்கள் எழுந்தருள்க, பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்றோம்.